நம்ம பார்க்க போற கதை பொண்ணு நேரம் வாங்க கதைக்குள்ள போலாம் மனைவி என்னும் மகராசி வந்த நேரமும் மகள் பிறந்த நேரமும் சேர்ந்து மாற்றி இருப்பதாக சுதாகர் நினைத்தார் அவன் ஆட்டோ ஓட்டி கொண்டிருந்த காலத்துல லட்சுமியை திருமணம் செஞ்சான் அப்போது வர அரைவயிறும் கால் வயிறுமா கஞ்சியை குடித்துக்கொண்டு வரவுக்கும் செலவுக்கும் இடையே கால்பந்தாக இருந்த அவனோட வாழ்க்கை லட்சுமி வந்த பிறகு முன்னேற தொடங்கியது வாடகை ஆட்டோவிலிருந்து வார சம்பளத்துக்கு ஆட்டோ ஓட்ட ஆரம்பித்தான் அப்புறம் கொஞ்சம் துணிஞ்சு லோன் எடுத்து சொந்தமாக ஆட்டோ வாங்கி ஓட்டுகிற அளவுக்கு முன்னேறினான் மகள் மானசி பிறந்து வளர வளர அவன் செல்வமும் செல்வாக்கும் வளர்ந்தது இப்போது மானசி டிரான்ஸ்போர்ட் என்னும் நிறுவனத்திற்கு உரிமையாளராக வளர்ந்து நிற்கும் சுதாகருக்கு டாக்டர் மானசியின் அப்பா என்ற பெருமையும் சேர்ந்துவிட்டது ஆம் காலம் வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறது அவனுடைய மகள் அவன் எதிர்பார்த்தபடியே மருத்துவ படிப்பை முடித்து டாக்டர் ஆகிவிட்டாள் இன்று மகள் மானசிக்கு திருமணம் நடக்க இருக்கிறது மாலையும் கழுத்துமாக அலங்கரித்து கொண்டு நிற்கும் மகளை பார்க்க பார்க்க சுதாகருக்கு மகிழ்ச்சியாக இருந்தது மகள் வளர்ந்து இப்போது மனப்பெண்ணாக நிற்பதை பார்க்கும் பொழுது அவனுக்கு மனைவி லட்சுமி கல்யாணமாகி வரும்போது இருந்தது போலவே தெரிந்தாள் உயிருக்கு உயிராக இத்தனை வருஷம் வளர்த்த மகளை திருமணம் என்ற பெயரில் பிரிய வேண்டியிருக்கிறதே என்று நினைத்த போது அவனுக்கு கவலையாக இருந்தது கண்கள் கலங்கின மானசி அப்பா காலில் விழுந்து ஆசிர்வாதம் வாங்கிக்கமா என்று அவன் மாமியார் சொன்னதும் மகள் மானசியின் கண்களில் கண்ணீர் முத்துக்கள் துளிர்க்க அப்பா சுதாகரின் காலில் விழுந்து வணங்க வந்தாள் காலை தொட குனிந்தவளை தடுத்து நிறுத்தி அவளின் தோள்பட்டையை பிடித்து தூக்கி அணைத்து கொண்டான் அப்பாவின் அணைப்பில் மானசி அழ ஆரம்பிக்கவே அதுவரை மனதில் அடக்கி வைத்திருந்த பாச உணர்வில் அவனும் குலுங்கி குலுங்கி அழுதான் மகளை மார்போடு அணைத்தபடி அவன் அழுவதை பார்த்ததும் அவனைச் சுற்றிலும் இருந்த அனைவரும் அதிர்ச்சியோடு ஒருவரை ஒருவர் பார்த்து முடித்தன ஏங்க என்ன ஆச்சு ஏன் அழறீங்க பதட்டத்தோடு மனைவி லட்சுமியும் கேட்டாள் ராத்திரி பனிரெண்டு மணிக்கு தனக்கு வைத்த வழி வந்துடுச்சுன்னு சொன்னதும் ஆட்டோவுல இந்த அரசு மருத்துவமனைக்கு கூட்டி வந்து காலையில அவளுக்கு பிரசவம் ஆகிற வரைக்கும் தூங்காம காத்திருந்த மனுஷன் பொட்டப்புள்ள பிறந்திருக்குன்னு சொன்னதுமே ஆசையா அவள கையில வாங்கிக்கிட்டு இப்ப இப்படி அழுகிறாரே என்று வியந்தாள் லட்சுமி மருத்துவமனை படுக்கையில் படுத்தபடி இருந்த லட்சுமி கணவனை குழப்பத்தோடு பார்த்தாள் ஏமச்ச அழுவர இப்பதான் புள்ள பொறந்திருக்கு இன்னும் வாழ்க்கையில எவ்வளவோ பார்க்க வேண்டியிருக்கு இப்பவே இப்படி அழுதா எப்படி சுதாகரின் தோலை தொட்டு லட்சுமியின் அண்ணன் கதிரவன் கிண்டலாக கேட்க அப்போதுதான் சுதாகர் சுயநினைவுக்கு வந்தான் அரசு மருத்துவமனை வராந்தாவில் விடிய விடிய தூங்காமல் காத்திருந்த சுதாகரை பெண் குழந்தை பிறந்திருக்கு வாங்க வந்து பாருங்க அப்படின்னு நர்சம்மா சொன்னதுமே தாயையும் சேயையும் பார்க்கும் ஆவலோடு லட்சுமி இருந்த படுக்கைக்கு அருகில் வந்தான் அவனுடைய மாமியார் மகளை ஒரு துணி சுருளோடு எடுத்து கையில் கொடுக்க கண்களை இன்னும் சரியாக கூட திறக்காத மகள் அவன் கை பட்டதுமே சினுங்கினாள் மகளை கையில் வாங்கியதுமே சுதாகருக்கு எதிர்கால கனவுகள் படபடவென்று திரைப்படம் போல ஓடத் தொடங்கியது அவன் அந்த கனவிலேயே போய் மகளை டாக்டருக்கு படிக்க வைத்து வரன் பார்த்து திருமணம் செய்வது வரைக்கும் போய்விட்டான் அதில் மனப்பெண்ணாக மகளை பார்த்தவுடன் அவனை பிரிய வேண்டுமே என்று நினைத்து அழவும் ஆரம்பித்து விட்டான் அவன் அழுவதை பார்த்தவர்கள் என்னவோ ஏதோ என்று கேள்விகளை கேட்ட பிறகுதான் அவன் சுயநினைவுக்கே வந்தான் அடடா மகளை கையில் வாங்கி இரண்டு நிமிஷம் கூட ஆகல அதுக்குள்ள இருபது இருபத்தைந்து வருஷத்துக்கு அப்புறமா வரப்போகிறத பத்தி கனவு காண ஆரம்பிச்சிட்டேனே ஏங்க பொண்ணு பிறந்துருச்சுன்னு அலறீங்களா நீங்க தானே பொண்ணு வேணும்னு கேட்டீங்க இன்னமும் அவன் அழுகைக்கு காரணம் புரியாமல் லட்சுமி கேட்டாள் அவனை சுற்றிலும் நின்று அவனையே பார்த்துக்கிட்டு இருக்கும் எல்லோருக்கும் என்ன காரணம் சொல்வது என்று அவனுக்கு புரியவில்லை கனவை சொன்னால் சிரிப்பார்களே என்று அவன் யோசித்தான் மாமியார் அவன் கையிலிருந்து குழந்தையை வாங்கி லட்சுமிக்கு அருகில் படுக்க வைத்தாள் அது ஒண்ணுமில்லமா நீயும் புள்ளையும் பிரசவம் முடிஞ்சு நல்லபடியா வரணும்னு இருந்தேன் இப்ப எனக்கு ஒரு மகாலட்சுமி பிறந்துட்டா இத்தனை நாளா மனசுல இருந்த பயம் பாரம் எல்லாமே விலகிடுச்சு அதான் கொஞ்சம் கண் கலங்கிட்டேன் ஒரு சமாளிப்போடு மனைவியிடம் பேசி மடுப்புவதாக சிரித்தான் நிஜமாகவே லட்சுமி வந்த பிறகுதான் சொந்தமாக அவன் ஆட்டோ வாங்கி ஓட்டி கொண்டிருக்கிறான் இப்போ பிறந்த மகளுக்கு மானசீகமாக மானசின்னு பேர் வச்சிருக்கான் இதைப்போலவே அவன் கண்ட மற்ற கனவுகளும் நனவாகும் என்று நம்பிக்கையோடு மீண்டும் மகளின் மழலை முகத்தை பார்த்தான் மகளோ சினுங்காமல் அப்பாவை பார்த்து புன்னகைத்தாள் அப்பாவும் மகளும் சிரிப்பதை பார்த்து லட்சுமியும் குழப்பம் நீங்கி மனசு தெளிவாகி புன்னகைத்தாள்